விமான போக்குவரத்து கண்காணிப்பு அமைப்பு சக்கர நாற்காலி பயன்பாட்டிற்கான புதிய விதிமுறைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன்படி மாற்றுத்திறனாளிகள் அல்லது இயக்க குறைபாடுகள் இல்லாத பயணிகள் சக்கர நாற்காலி தேவையுடையவருக்கு கட்டணம் வசூலிக்க விமான நிறுவனங்களை அனுமதிக்கிறது. இந்த மாற்றம் பொதுமக்களின் சக்கர நாற்காலி முன்பதிவுகள் தொடர்பான விமான நிறுவனங்கள் மற்றும் விமான நிலைய இயக்குநர்களுக்கு எதிராகவும் பல புகார்கள் எழுந்ததைத் தொடர்ந்து விமான நிலையங்களில் சக்கர நாற்காலிகளை பயன்படுத்துவது குறித்த வரைவு சிவில் விமான போக்குவரத்து விதிகளின் ஒழுங்குமுறை ஆணையம் கடந்த செப்டம்பர் 19ஆம் தேதிக்குள் பொதுமக்களிடமிருந்து கருத்துக்களை கோரியது. பின்னர் புதிய திருத்தங்கள் கொண்டுவரப்பட்டன. இந்த புதிய திருத்தத்தின்படி விமான நிலையங்களில் இந்த சேவைகளை பயன்படுத்த விரும்பும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் குறைந்த இயக்கம் கொண்ட நபர்கள் தவிர மற்ற பயணிகளிடமிருந்து விமான நிறுவனம் பொருத்தமான உதவி கட்டணத்தை வசூலிக்கலாம் என தெரிவித்துள்ளது. இனி இது விமான நிறுவனத்தின் வலைதளத்திலும் காட்டப்படும். மேலும் புதிய விதிகளின்படி முனைய அமைப்பு, பாதுகாப்பு நடைமுறைகள் போன்ற விமான நிலைய குறிப்பிட்ட கட்டுப்பாடுகளை கருத்தில் கொண்டு தடையற்ற உதவியை எளிதாக்க விமான நிறுவனங்கள் பயணிகளின் வருகையை உறுதி செய்யும் குறைந்தபட்ச நேரத்தை முன்னரே பரிந்துரைக்க வேண்டும். சக்கர நாற்காலிகளை வழங்குவதற்கான அடிப்படை பொறுப்பு நிறுவனத்துடையது என்றாலும் அத்தகைய கோரிக்கைகள் விமான நிறுவனத்தின் முன்பதிவு மற்றும் முன்பதிவு அமைப்புகள் மூலம் தெரிவிக்கப்பட வேண்டும். விமான நிலைய ஆபரேட்டர்கள் தங்கள் பயணிகளின் வசதிக்காக தேவைப்படும் இடங்களில் கூடுதல் சக்கர நாற்காலிகளை வழங்கவும், விமான நிறுவனங்களில் விமானங்களில் இவர்களுக்கு தேவையான உதவி உபகரணங்களை இலவசமாக எடுத்துச் செல்ல அனுமதிக்கவும் வேண்டும். திருத்தப்பட்ட விதிகளின்படி மாற்றுத்திறனாளிகள் மற்றும் உண்மையில் தேவையுடைய நபர்களை தவிர அதை பயன்படுத்த விரும்பும் மற்ற பயணிகளுக்கு விமான நிறுவனங்கள் பொருத்தமான உதவி கட்டணத்தை விதிக்கலாம். இவை விமான நிறுவனத்தின் இணையத்திலும் காட்டப்படலாம். விமான நிலைய கட்டுமான ஆபரேட்டர்கள் சர்வதேச தரத்தின்படி முனைய பகுதிகளுக்குள் உட்பட்ட விமான நிலையம் முழுவதும் அடையாள பலகைகளை காண்பிக்க வேண்டும். மேலும் விமான நிலையத்திற்குள் நுழைவதற்கு முன் டாக்ஸிகளுக்கு ஒதுக்கப்பட்ட பயணிகளை இறக்கிச் செல்லும் இடத்திற்கான அடையாள பலகையை விமான நிலையங்கள் வைத்திருக்க வேண்டும். மேலும் இவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட பிரத்யேக இறக்கிச் செல்லும் இடங்கள் காலியாக இருப்பதை உறுதி செய்யவும், பிரத்யேக PRM கவுண்டருக்கு அருகில் இருக்கை ஏற்பாட்டை வழங்கவும், இவை பயணிகளை இறக்கிவிடும் பகுதியிலிருந்து எளிதாக அணுகக்கூடியதாக இருக்கவும் DGCA தெரிவித்துள்ளது. மேலும் இவர்களுக்கு உதவ போதுமான எண்ணிக்கையிலான நியமிக்கப்பட்ட நபர்கள் மண்டலத்திற்கு வெளியே இருப்பதை விமான நிலைய ஆபரேட்டர் உறுதி செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. முனைய கட்டிடத்தில் உள்ள அனைத்து இடங்களிலும் மாற்றுத்திறனாளிகள் அல்லது குறைந்த இயக்கம் உள்ளவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அடையாளங்கள், குறிச்சொற்கள் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும் என்றும், அதேபோல் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்தால் வழங்கப்பட்ட தரநிலைகள் கட்டாயம் பின்பற்றப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.